கர்த்தரை நம்புவது, கர்த்தரையே நம்பிக்கையாய் கொள்ளுவது மனுஷனுக்கு ஒரு பாக்கியமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, அவரை நம்பிக்கையாக உள்ள மனுஷன் பாக்கியவானாய் இருக்கின்றான். ஆகவே அவர் துதியுங்கள், அவர் அந்த இக்கட்டிலிருந்து நம்மை விடுவிப்பார். இந்த துதிக்கின்ற ஒரு காரியம், நாம் we are expressing the faith that he will deliver us. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, எரேமியா இருபதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாக இன்றைய காலை வருகின்றது. பிரியமானவர்களே, கர்த்தரை நாம் பாட வேண்டும், கர்த்தரை நாம் துதிக்க வேண்டும். ஏன் பாட வேண்டும்? எப்ப நம்ம பாடுவோம்னா, துக்கத்திலே நாம் பாடுவோம், மகிழ்ச்சியிலே நாம் பாடுவோம். இந்த இரண்டு எக்ஸ்ட்ரீம் சிச்சுவேஷன்லயும் நம்ம அறியாமலே சில பாடல்கள் பிறக்கும். பிரியமானவர்களே, கர்த்தரை பாட வேண்டும், கர்த்தரை துதிக்க வேண்டும். இந்த எக்ஸ்ட்ரீம் சிச்சுவேஷன்ல நல்ல காரியம் வரும்போது நாம துதிக்கிறது ஒரு இயல்பான ஒரு காரியமாக இருக்கின்றது. ஆனா நமக்கு துக்கம் வரும்போது, நெருக்கம் வரும்போது எப்படி பிரதர் என்னால துதிக்க முடியும்? கர்த்தரை நம்புவது, கர்த்தரையே நம்பிக்கையாய் கொள்ளுவது மனுஷனுக்கு ஒரு பாக்கியமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, அவரை நம்பிக்கையாக உள்ள மனுஷன் பாக்கியவானாய் இருக்கின்றான். ஆகவே அவர் துதியுங்கள், அவர் அந்த இக்கட்டிலிருந்து நம்மை விடுவிப்பார். இந்த துதிக்கின்ற ஒரு காரியம், நாம் we are expressing the faith that he will deliver us. ஆண்டவர் நம்மை விடுவிப்பார் என்கின்ற ஒரு விசுவாசத்தை நமக்கு காட்டுகின்றதாய் இருக்கின்றது. கர்த்தர் நம்மை விடுவிப்பார், ஆகவே துதியுங்கள். நடந்து முடிந்த பிறகு துதிக்கிறது வேற, நடக்கும் போது துதிக்கிறது வேற, நடப்பதற்கு முன்பாக துதிப்பது வேறாக இருக்கின்றது. கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள். ஏனென்றால் அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு நம்மை நீங்களாக்கி விடுகின்றார். இந்த பொல்லாதவர்கள் வஞ்சிக்க கூடியவர்களாய் இருக்கின்றார்கள், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுகின்றவர்களாய் இருக்கின்றார்கள். நம்ம நம்மளால புரிந்து கொள்ளவே முடியாது, இவங்களா இவங்களா இப்படி செய்யறாங்க அப்படின்னு. ஆனா நமக்கு பின்பாக குத்துகிற கூட்டம் நிறைய பேர் இருக்கு. இயேசு கிறிஸ்துவையே காட்டினவர் அந்த பன்னிரண்டு பேர்ல ஒருத்தர் தான் காட்டி கொடுத்தாரா இருக்கார். ஆகவே நமக்கு நம்ம கூட இருக்கிறவங்க தான் நம்மை காட்டி கொடுக்கிறவர்களா இருப்பாங்க, நம்ம கூட இருக்கிறவங்க தான் நம்மை பின்புறமாக குத்துகிறவர்களா இருப்பாங்க. மொத்தத்தினாலா என்னை காட்டி கொடுக்கிறாய் என்று இயேசு கிறிஸ்து கேட்டதை போல இங்கே பாருங்க, ஆத்துமாவை பொல்லாதவர்களுடைய கையிலிருந்து நம்மை தப்புவிப்பார். நம்மை சுற்றி நிறைய பொல்லாதவர்கள் இருக்கின்றார்கள் பிரியமானவர்களே.
அது நமக்கு தெரியாது, ஆண்டவருக்கு தெரியும். இருதயத்தை பார்க்கின்றார். இந்த பொல்லாதவர்களுடைய கைகளிலிருந்து நம்மை தப்புவிக்கிறவர் ஒருவர் இருக்கின்றார். ஆகவே கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களை சுற்றி இருக்கக்கூடிய பொல்லாதவர்களை எங்களுக்கு தெரியாது கர்த்தாவே. அவர்களுடைய கைகளுக்கு எங்களை விலக்கி மீட்டு காப்பாற்றி எங்களை பாதுகாத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் உம்மை எப்பொழுதும் பாட துதிக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.